ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ruthika பாப்பா ஒரு பண்டலை தூக்கிட்டு வந்துட்டு அம்மாட்ட கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் எல்லாம் நிறைய இருக்கு. Ruthika பாப்பாவுக்காக வந்தது. இதை கொடுத்தது யார் தெரியுமா? Ruthika பாப்பாவோட ஃபேன் அவங்க. Ruthika பாப்பாவை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாங்க. அவங்க கால் பண்ணல எங்க வீட்டு செல்ல புள்ள என்ன பண்றாங்க, அழகு குட்டி அப்படி அப்படின்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா Ruthika பாப்பாவுக்கு நான் எதாவது செய்யணும் போல இருக்கு, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்லாம் அனுப்புறேன், எனக்காக நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு ஷாப் ஒன்று வச்சிருக்காங்க, ஷிவ் கிராஃப்ட். நான் சொன்னேன் சரி ஓகேமா, Ruthika பாப்பா மேல அன்பு வச்சிருக்கீங்கல்ல, உங்க கடையை ப்ரொமோஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனா வேண்டானே, ப்ரொமோஷனுக்காக நான் கேட்கவே இல்லை, Ruthika பாப்பாவுக்காக மட்டும் தான் செய்யறேன் அப்படின்னாங்க. ஷிவ் கிராஃப்ட்ல இருந்து Ruthika பாப்பாவுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்கு. ரீதா வந்து ஒரு பெஸ்ட் மாம் Ruthika பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷீல்டு கொடுத்திருக்காங்க. அவங்க கையால எழுதியுமே கொடுத்திருக்காங்க, best mom Reetha for Ruthika. மேல வந்து பாத்தீங்கன்னா பைன் உண்டியல் ஒன்று இருந்தது. அதை வச்சு பாத்தீங்கன்னா உண்டியல் எங்க போட்டோஸ் எல்லாம் செட் பண்ணி பைன் உண்டியல் ரெடி பண்ணிட்டாங்க. லைட்டிங்கோட செட்டிங் சூப்பரா இருக்கு. குழந்தைங்க ஆர்வமா காசு போடுவாங்கல்ல, அதுல என்னையுமே புகழ்ந்து எனக்காக வரிகள்லாம் எழுதியிருந்தாங்க. நீங்க மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பாய்.